பல நாள் கழிச்சு வீட்டுக்கு வரோம். இந்த கிஃப்டை கொடுத்து பொண்டாட்டியை சமாளிச்சிட வேண்டியதுதான்.
ஏய், எல்லாம் நல்லா படிங்க. நான் உங்க அப்பனை மட்டுமே இருக்கு.
பேபி, இந்த சட்டை உனக்கு சூப்பரா இருக்கும்.
இது என்ன கீழே கடந்து எடுத்துட்டு வந்த மாட்டமே இருக்கு.
பேபி, நோ, இது காஸ்ட்லி. கண்டுபிடிச்சிட்டாலோ?
செல்லங்களா, எல்லாரும் புது சட்டை போட்டுக்கோங்க.
பொய் சொன்னதுக்கு நம்மள சமைக்க விட்டுட்டாளே.
ஐ, சட்டை நல்லா இருக்கு.
ஆஹா, லெக் பீஸ் செம்மையா இருக்கே.
ஆமாப்பா, லெக் பீஸ் செம்மையா இருக்கு.
சுவையான கத்திரிக்காய் கத்திரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கோ. நம்ம வீடு அந்த பக்கம்லாம் இருக்கு. நாங்களும் வளைஞ்சி வளைஞ்சி ஓட்டுவோம்ல. பெரியவங்க சுத்தமா சோறு போடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நல்லா கழுவிப்போம். தேவையான அளவு ரவுண்டா கட் பண்ணிக்குவோம். சுவை அதிகரிக்க மட்டன் பீஸ கொஞ்சம் அறுத்துப்போம். சுத்திய வச்சு மட்டனை நச்சக் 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 நச்சக்குன்னு பண்ணிப்போம். எல்லாத்தையும் சட்டியில போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிப்போம். செஞ்சது நல்லா வந்திருக்கான்னு பாப்போமா? ஆஹா, அருமையாக இருக்கிறது. துவாய் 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 துவாய். ஏதோ நல்ல வாசனை அடிக்குதே, போய் பாப்போம். ஆகா, வறுத்த கோழி. யார் இருக்காங்களா? யாரும் இல்ல. அப்படியே தூக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். ஆ, என்ன டெஸ்ட், என்ன டெஸ்ட். என்ன நம்மள பின்னாடி யாரோ பாக்குற மாட்டமே இருக்கு. ஐயோ ஓனர், ஐயோ ஓனர், மன்னிச்சிடியா?
இனிமே நீ திருடுவ.
வறுத்த கோழி தின்னதுக்கு அடிச்சு தொங்க விட்டுட்டானே. அதுக்குள்ள விழுங்கிருச்சா? கடைக்கு வேற போகணுமே. இது ரெண்ட பிரிச்சு போடுவோம். யோ கடைக்காரரை பாத்திக்கியா? காசு அனுப்பிட்டேன். இதுல போறதுக்கு நடந்தே போயிடலாமோ? ஆ, டக்கு டக்குன்னு வெட்டணும். ஐயோ, எப்படி கிண்டணுங்கிறத மறந்துட்டானே. பரவாயில்லையா, நம்ம ஆக்கலாது நல்லாதான் இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் படிப்போம். நடு ரோட்ல கல்ல வைப்போம். ஏதோ கண்ணு தெரியாத மூதேவி வந்து விடும்.
நான் ரோட்ல உண்டாக்க லவச்சமா.
இவனை எடுத்துட்டு போய் இன்னைக்கு முதல்ல பாபிக்கு போட வேண்டியதுதான். மாப்பிள்ள வீட்டுல பாபிக்கு ரெடியா இருக்கு, வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
ஜூஸோட வரண்டா மாப்பிள்ள. மாப்பிள்ள இன்னைக்கு யாரை க்ளோஸ் பண்ணான்னு தெரியலையே. யாரா இருந்தா என்ன?
மாப்பிள்ள டாசுடையும் ஒரு ஜேசரி. இந்த வாட்ட ஆஸ்பத்திரியில அழகான பொண்ணா.
இந்த ஓனர் கணக்குல சொல்லி உயிரை வாங்குறானே.
எப்படியாவது இன்னைக்கு அவளை உஷார் பண்ணிட வேண்டியதுதான். போறோம், உஷார் பண்றோம், என் பிள்ளைக்கு அம்மா வாக்குறோம்.
என்ன குழு தக்கல என்னைய பாக்குறான்? ஹாய்.
ஏய், இந்த ஸ்டைல் எப்படி இருக்கு? இந்த ஸ்டைல வேற. இந்த போஸ் எப்படி? இந்த ஸ்டைல் எப்படி? இந்த ஸ்டைல வேற. இந்த போஸ் எப்படி? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா குமாரி?
ஆஹா, இந்த ரோஸ் நல்லா இருக்கே. சரி, போனா போகுது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன கோமைனாத்த அடிக்குது? ஏ கருவா, இங்க என்னடா பண்ற?
நீதானப்பா இழுத்து வச்சு முத்தம் கொடுத்த.
ஏ ஊசி குத்தாதடி.
ரெண்டு போட்டோ பைத்தியங்க இங்க என்ன பண்ணுது? பேபி பேக்ரவுண்ட் அழகா இருக்கு, வா செல்ஃபி எடுத்துக்கலாம். ஏய், என்னடா இது? ஏ குண்டு போனா நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா, உன்னை தூரத்தையும் இந்த அடி பண்றா. வீட்டுக்குள்ள போனா விட்டுவானாடா? வீட்டுக்குள்ள வந்து மிதிக்கிறேன்டா. ஏ பிளாக் செக்யூரிட்டிஸ், எவன் வந்தாலும் சுட்டு தள்ளிடுங்க. ஐயோ, என்ன பாடி கார்டெல்லாம் வச்சிருக்கான்? அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டுட வேண்டியதுதான். அண்ணே, வீட்டுக்குள்ள ரெண்டு திருடங்க பூந்துட்டாங்கனே, நீங்க வந்து அவன் சோழியை முடிச்சு விட்டுருங்கனே. ஏண்டா பண்ணியோயா, அப்படி என்னடா அவன் வீட்டுல வச்சிருக்கிற? அண்ணே, நிறைய பணம் மீனெல்லாம் வச்சிருக்கேனே வீட்டுக்குள்ள. அப்படியா? இப்ப சீக்கிரம் போ, மீனை காப்பாத்தணும். எந்த ரூம்லடா இருக்கான் திருடன்? பட்டுன்னு சொல்றா.
செத்துப்போ நாயே.
ஏண்டா குண்டு போன வீணா போன டிராக்டர் ஓட்டு வந்து என் வெட்டிங் சூட்டையே கெடுத்துட்டல நீ. உங்களுக்கு போட்டோ ஷூட் பண்ண வேற யாருமே கிடைக்கலையாடா?
இந்த பூனை புளி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு. இதுல சட்டை தச்சு போட்டா செம்மையா இருக்கும்.
Baby smile please. எவனோ பண்ண தப்புக்கு என் சட்டையே உருவி விட்டு விட்டானுங்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒய்ஃபில் மதமும் ஒய்ஃபில் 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 மாங்க பைக் அடிச்சு ரைட் அடிப்போம், ரைடில் ரைட் வெயில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோல் கொடுப்போம், தொல்லை வந்தா நேற்று பாட்டு.